நகராட்சி தலைவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கோட்டையில் திமுக நகராட்சி தலைவருக்கு எதிராக கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானமானது தோல்வியடைந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் திமுக நகராட்சி தலைவருக்கு எதிராக கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பானது சற்று நேரத்திற்கு முன்பு தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் செங்கோட்டை திமுக நகராட்சி தலைவருக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த திமுக கவுன்சிலர்கள் வராததால் தீர்மானமானது தோல்வி என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கோட்டை திமுக நகராட்சி தலைவருக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைகிறார். ராஜன், வணக்கம். நம்பிக்கையில்லா தீர்மானமானது தோல்வி என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது தென்காசி நகராட்சியில் தற்போது தலைவி ராமசாமி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பதை கொண்டு வர இன்று ஆணையாளர் வந்து விடுப்பு சென்றார். இந்த நிலையில் அந்த கவுன்சிலர்கள் தற்போது 19 பேரும் இன்று வந்து வாக்கெடுப்பு வாக்குவாதம் ஏற்பட்டு மறுபடியும் அதே தலைவர் நீடிப்பாரா இல்லை என்றால் வேறு அந்த கவுன்சிலர் மற்றொரு மாற்றப்படுவாரா என எதிர்பார்த்த நிலையில் தற்போது 9 கவுன்சிலர்கள் மட்டும் தற்போது வந்துள்ளனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி மற்றும் திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் வராததால் இந்த தற்போது கூட்டமானது ரத்து செய்யப்படுவதாக ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக கவுன்சிலருடன் கேட்ட போது இந்த கூட்டம், அதாவது 3 கூட்டம் தொடர்ந்து வராமல் இருந்தால் அவர்களை ஆணையாளர்களே தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு கவுன்சிலர் வந்து இதை தேர்வு செய்து நகரமன்ற தலைவராக வைக்கலாம் என ஒரு கூப்பாடு இருக்கிறது. இந்த நிலையில் இந்த கவுன்சிலர்கள் திமுக கவுன்சிலர் அடுத்த கூட்டத்துக்கு வரவில்லை என்றால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என பின்னர் அறிவிக்கப்படும் என ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தற்போது இந்த கூட்ட அரங்கில் தற்போது பத்திரிகையாளர்களும் உள்ளே வந்து பராமரிக்க உள்ள அனுமதிக்கக்கூடாது, அனுமதிக்கப்படவில்லை. இதனால் எங்களுக்கும் அவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் தற்போது கவுன்சிலர்கள் வெளியேற்றப்பட்டு தற்போது கூட்டமானது பின்னர் அதே போல் போன கடிதம் வந்தது போல் இந்த மறுபடியும் அந்த கடிதம் என்பது வந்து அது மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு சென்று பின்புதான் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையாளர் தரப்பு தெரிவிக்கப்பட்டது. தற்போது கவுன்சிலர்கள் கலந்து சென்றுள்ளனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி ராஜன். தொடர் நேரலையில் மீண்டும் இணையலாம். சிறிய